நமக்கு என்ன பிரச்சனை என்றாலும் முருகனை தேடி ஓடி ஓடி வழிபடுகிறோம். இன்றைக்கு முருகனுக்கு ஒரு பிரச்சனை, நாம வேடிக்கை பார்க்க போகிறோமா? அப்படி என்ன பிரச்சனை? முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடானது திருப்பரங்குன்றம். இத்தலம் இந்துக்களின் புனித தலங்களில் ஒன்றாகும். அகநானூற்றில் முருகன் குன்றம் என்று அழைக்கப்படுகிறது. நக்கீரன், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோரால் பாடப்பட்ட தளம். இப்படி சிறப்புமிக்க இந்த தளத்தில் இதனை இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனர். திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம் என்ற பிரச்சனை வந்தபொழுது அது திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு சொந்தம் என நீதிமன்றம் தீர்ப்பு இருந்து வருகிறது. அதன் அடிப்படையில் காலம் காலமாக மலை மேல் உள்ள தீபத் தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. தீபம் ஏற்றுவதை தடுத்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அரசு செயல்பட்ட காரணத்தால் 1996ஆம் ஆண்டில் உயர்நீதிமன்றம் தீபத்தூணில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என உத்தரவிட்டது. இதன் பின்னரும் இந்து சமய அறநிலையத்துறை தீபத்தூணில் தீபம் ஏற்றாமல் மோட்ச தீபம் ஏற்றும் இடத்தில் தீபம் ஏற்றி வருகின்றது. இதனை கண்டித்து இந்து முன்னணி இந்துக்களுடன் இணைந்து பல விதமான போராட்டங்களை நடத்தி வந்தது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத் தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராடி மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டிய ஒரே காரணத்திற்காக இந்து முன்னணி பேரியக்கத்தின் இரண்டாவது மாநில தலைவர் ராஜகோபாலனை வெட்டி கொன்றனர். இந்த நிலையில் எந்த உரிமையும் இல்லாத இஸ்லாமிய அமைப்புகள் திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலை என்றும் அந்த மலையில் உள்ள தர்காவில் ஆடு வெட்டி கந்தூரி செய்வோம் என திட்டமிட்டு மதக்கலவரம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு வருகின்றார்கள். நமக்கு எந்த பிரச்சனை என்றாலும் கூட்டமாக முருகனை தேடி ஓடுகிறோமே, முருகன் வீட்டு பிரச்சனையை நாம் வேடிக்கை பார்த்து சுயநலமாக நிற்கப் போகிறோமா? திருப்பரங்குன்றம் கந்தன் மலை, சிக்கந்தர் மலை அல்ல. முருகனின் முதல் படை வீட்டை காக்க இந்துக்களே அணி திரள்வோம்.